அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது Tamilan24 தொலைக்காட்சியின் காலை நேர பிரதான செய்திகள். இன்று 2021ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 1ஆம் திகதி. பிறந்திருக்கின்ற இந்த புதிய வருடம் உங்கள் அனைவருக்கும் சகல சௌபாகியங்களும் நிறைந்த, அதோடு சாந்தியும் சமாதானமும் நிறைந்த ஆண்டாக அமைய வேண்டும் என்ற பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் காலை நேர பிரதான செய்திகளை ஆரம்பிக்கின்றோம். முதலில் தலைப்புச் செய்திகள். அதிக அளவில் பயணிகளை எதிர்கொள்ளவிருக்கின்ற துபாய் விமான நிலையம் பயணிகளுக்கு அறிவித்திருக்கின்ற சமீபத்திய வழிகாட்டுதல்கள். 2020 எனக்கு கற்றுக் கொடுத்தது இதைதான், மனம் திறந்த துபாய் ஆட்சியாளர். அபுதாபி இந்த சாலைகளில் பயணிப்போருக்கு வேக கட்டுப்பாடு விதிக்கப்பட்டுள்ளது, அரசு எச்சரிக்கை. இனி விரிவான செய்திகள். அதிகளவில் பயணிகளை எதிர்கொள்ளவிருக்கின்ற துபாய் விமான நிலையம் பயணிகளுக்கு அறிவித்திருக்கின்ற சமீபத்திய வழிகாட்டுதல்கள். உலகளவில் அதிகளவு விமானங்களின் சேவைகளை எதிர்கொள்கின்ற ஒரு விமான நிலையமாக ஐக்கிய அரபு அமீரகத்தில் உள்ள துபாய் சர்வதேச விமான நிலையம் இருக்கின்றது. கோவிட்-19 பாதிப்பால் விமான சேவைகள் கடந்த சில மாதங்களுக்கு முன் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருந்தாலும் தற்பொழுது படிப்படியாக மீண்டும் இயல்பு நிலைக்கு திரும்பி வருகிறது. இந்த நிலையில் வருகின்ற ஜனவரி மாதம் 1ஆம் தேதி முதல், அதாவது இன்று முதல் 7ஆம் தேதி வரையிலான நாட்களில் துபாய் சர்வதேச விமான நிலையமானது அதிகளவிலான பயணிகளை எதிர்கொள்ளும் என்று கூறப்படுகிறது. ஜனவரி மாதம் 1ஆம் தேதி முதல் 7ஆம் தேதி வரை 5,45,000 வாடிக்கையாளர்கள் துபாய் விமான நிலையம் வழியாக பயணிப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும், குறிப்பாக ஜனவரி மாதம் 2 மற்றும் 3 ஆகிய வாரத்தின் மிகவும் அதிகமான பயணிகளை எதிர்கொண்டு வாரத்தின் பரபரப்பான நாட்களாக இருக்கும் என்றும் கருதப்படுகின்றது. அதனைத் தொடர்ந்து துபாய் சர்வதேச விமான நிலையம் வருகின்ற பயணிகளுக்காக வழிகாட்டுதல்களை விமான நிலையம் அறிவித்திருக்கின்றது. இந்த எளிய வழிமுறைகளை பின்பற்றுவது விரைவான மற்றும் எளிதான பயணத்தை உறுதி செய்யும் என்று விமான நிலையம் அறிவித்திருக்கின்றது. வழிகாட்டுதல்கள். நீங்கள் பயணிக்கவிருக்கின்ற விமான நிலையத்தின் டெர்மினல் பகுதி உட்பட உங்கள் பயணத்துக்கான குறிப்பிடப்பட்ட பயண தேவைகள் குறித்த தகவல்களை உங்கள் விமான நிறுவனத்துடன் சரிபார்த்துக் கொள்ள வேண்டும். பயணத்துக்கு முன்பு உங்கள் கோவிட்-19க்கான PCR சோதனையின் எதிர்மறை முடிவை குறிக்கின்ற சான்றிதழை ஆங்கிலம் அல்லது அரபு மொழியில் வைத்திருக்க வேண்டும். எப்பொழுதும் முகக்கவசம் அணிந்து விமான நிலையத்தில் எல்லா நேரங்களிலும் உடல் ரீதியான சமூக இடைவெளியை கடைபிடிக்க வேண்டும். உங்களுக்கு கோவிட்-19க்கான அறிகுறிகள் ஏதேனும் தென்பட்டால் பயணம் செய்வதை தவிர்த்துக் கொண்டு அதற்கு பதிலாக மருத்துவ ஆலோசனையை பெற்றுக் கொள்ளுங்கள்.
பாஸ்போர்ட், விசா உள்ளிட்ட அனைத்து பயண ஆவணங்களும் விமான நிலையத்துக்கு செல்வதற்கு முன்பு உரிய செல்லுபடி காலத்தை கொண்டிருப்பதை உறுதி செய்து கொள்ள வேண்டும். விமான டிக்கெட் வைத்திருப்பவர்கள் மட்டுமே விமான நிலையத்திற்குள் அனுமதிக்கப்படுவார்கள். எனவே உறவினர்கள் மற்றும் நண்பர்களை விமான நிலையத்துக்கு வரவழைத்து சிரமத்துக்கு ஆளாக்காமல் அதுக்கு முன்னரே விடைபெற்றுக் கொள்ள வேண்டும். 2020 எனக்கு கற்றுக் கொடுத்தது இதைதான். மனம் திறந்த துபாய் ஆட்சியாளர். 2020ஆம் ஆண்டு முடிவடைந்தது. இந்த வருடம் நமக்கு கற்றுக் கொடுத்த பாடம் என்ன என்பது குறித்து அமீரகத்தின் துணைத் தலைவரும் பிரதமரும் துபாயின் ஆட்சியாளருமான பெருமதிப்புக்குரிய ஷேக் முகமது பின் ரஷீத் அல் மக்தூம் தனது டுவிட்டர் பக்கத்தில் செய்தி ஒன்றினை வெளியிட்டிருக்கின்றார். 2020 சவால்கள் மற்றும் சாதனைகளின் ஆண்டாக இருந்திருக்கிறது. இது நம் நாட்டின் உண்மையான மதிப்புகள் வெளிப்பட்ட ஒரு வருடம். நம்முடைய ஒற்றுமை, சகிப்புத்தன்மை மற்றும் ஈகையின் மூலம் நாம் பலமாக இருக்கின்றோம் என்பதை நிரூபித்த ஒரு வருடம். குடும்பங்கள் ஒன்றிணைந்து அதன் மூலம் நம் இதயங்கள் ஒன்றிணைந்த வருடம். மிகப்பெரிய சவாலை எதிர்கொள்வதன் பொருட்டு இந்த ஆண்டு நம் அனைத்து பணிக்குழுவையும் ஒருங்கிணைத்தது. நெருக்கடியை சரியாக கையாள்வதில் ஐக்கிய அரபு அமீரகம் மகத்தான வெற்றியை பெற்றிருக்கிறது என்பதை நிரூபித்த ஆண்டு என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். 2020 நமக்கு நிறைய கற்றுக் கொடுத்தது. வலிமை ஒற்றுமையில்தான் உள்ளது என்பதை நாம் கற்றுக்கொண்டோம். குடும்பத்திலேயே மகிழ்ச்சி உறைந்திருக்கிறது. சிறந்து விளங்குவது ஈகையில் இருக்கிறது. அரசியலுக்கும் பொருளாதாரத்துக்கும் முன்னதாக ஆரோக்கியம் நிலை பெறுகிறது. பிரபஞ்ச பயணத்துக்கும் அணுவை பிளக்கவும் இளைஞர்கள் உதவுவார்கள் எனும் நம்பிக்கை பிறக்கிறது. ஐக்கிய அரபு அமீரகம் எல்லாவற்றுக்கும் மேலாக இருப்பதையும் எல்லாவற்றையும் மற்றும் எவரையும் விட ஒற்றுமை எண்ணம் வலுவானது என்பதையும் இந்த ஆண்டு நமக்கு கற்பித்தது என்று துபாய் ஆட்சியாளர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். அபுதாபி இந்த சாலைகளில் பயணிப்போருக்கு வேக கட்டுப்பாடு விதிக்கப்பட்டுள்ளது. அரசு எச்சரிக்கை. அபுதாபி அல் ஐன் சாலைகளுக்கு இடைப்பட்ட அல் மஃப்ராக் மற்றும் அல் நகுதா மேம்பாலம், அல் அஸ்காரியா மேம்பாலங்களில் செல்வோர் மணிக்கு 120 கிலோமீட்டர் வேகத்துக்கும் குறைவாக வாகனங்களை இயக்க வேண்டும் என அபுதாபி ஒருங்கிணைந்த போக்குவரத்து ஆணையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த வழித்தடங்களில் சாலை பராமரிப்பு பணிகள் நடைபெறுவதால் வாகன ஓட்டிகள் கவனத்துடன் சாலை விதிமுறைகளுக்கு உட்பட்டு வாகனங்களை இயக்குமாறு ITC அறிவுறுத்தியுள்ளது. தொலைக்காட்சியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் செய்திகளோடு இணைந்திருப்பதற்கு நம்முடைய சேனலை